ஷாருக்கான் சதம், தமிழகம் அபாரம். இந்திய கிரிக்கெட் போர்டு சார்பில் விஜய் ஹசாரே டிராபி முப்பத்தி ஓராவது சீசன் நடைபெற்று வருது. இந்த போட்டியில மொத்தம் முப்பத்தி எட்டு அணிகள் பங்கேற்று விளையாடிட்டு வராங்க. நேற்று விசாகப்பட்டினத்துல நடந்த டி பிரிவு போட்டியில தமிழகம் மற்றும் ஊபி அணிகள் மோதினாங்க. மழை காரணமா போட்டி தலா நாற்பத்தி ஏழு ஓவர்களாக குறைக்கப்பட்டுச்சு. தமிழக அணிக்கு ஜெகதீசன், துஷார் ரஹேனா ஜோடி துவக்கம் தந்தாங்க. இந்த நிலையில தமிழக அணி அறுபத்தி எட்டு ரன்களுடன் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து திணறாங்க. அடுத்து இணைந்த ஷாருக் கான், முகமது அலி ஜோடி ரன் மழை பொழிந்தாங்க. முகமது அரை சதம் அடித்தார். மறுபக்கம் ஷாருக் கான் சதம் விளாச தமிழக அணி நாற்பத்தி ஏழு ஓவர்ல இருநூற்று எண்பத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட் இழப்பிற்கு ரன் குவிச்சாங்க. ஐந்தாவது விக்கெட்டுக்கு இருநூற்று பதினாறு ரன் சேர்த்த ஷாருக் கான் நூற்று முப்பத்தி இரண்டு ரன்களுடன், முகமது எழுபத்தி ஆறு ரன்களுடன் அவுட் ஆகாமல் களத்தில் இருந்தாங்க. பின்னர் களமிறங்கிய ஊபி அணி சார்பில் பிரியம் கார்க், கேப்டன் ரிங்கு சிங் தவிர மற்றவர்கள் நீடிக்கவில்லை. ஊபி அணி முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஓவர்கள்ல நூற்று எழுபது ரனுக்கு சுருண்டு தோற்றாங்க. தமிழகத்தின் சந்தீப், வருண் சக்கரவர்த்தி, விஜய் சங்கர் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்கள் எடுத்தாங்க.